எந்த நாள் இனிய நாள், அதாவது எந்த தினம் இனிய தினம்? அது குழந்தைகள் தினம் இல்லை, மகளிர் தினம் இல்லை, திருமண தினம் இல்லை, ஆசிரியர்கள் தினம், தியாகிகள் தினம், உழவர்கள் தினம், சுற்றுப்புற சூழல் தினம், முட்டாள் தினம். இத்தனை தினங்களுக்கு மேலாக எல்லா தினங்களுமே எல்லா நாளுமே நல்ல நாள் என்று இந்த தலைப்பை கொண்டு இங்கே வாதாட, வார்த்தைகளால் போராட இளம் பேச்சாளர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள்.
ஐயா, தாய் என்பவள் யார் தெரியுங்களா? தாய் என்பவள் இரண்டாவது ஆசான் ஐயா. ஆசான் என்பவள் இரண்டாவது தாய் ஐயா. ஒரு ஆசிரியர் எப்படி தெரியுமா ஒரு குழந்தைக்கு பாடம் சொல்லித்தரா? தாயென அன்பு செய்து தந்தை போல் பரிவு காட்டி சேயென அனைத்து பேசி செவ்விய அறிவூட்டி தூய நன்னடத்தை கற்க அப்படியே துணையுடன் நடந்து காட்டி ஆய நற்குணவனே ஆசான்யா. அப்படியேப்பட்ட ஆசிரியர் பணிதாயா சிறந்ததுன்னு சொல்றேன். எந்த முகமே பார்க்காத, இந்து முஸ்லீம் கிறிஸ்டினே பார்க்காத, ஒரே நோக்கத்தோட ஒரே முகத்தா அந்த கோயிலை பார்த்து வணங்குறாங்க ஐயா. அந்த கோயில் யார் தெரியுங்களா? அதான் ஆசிரியர். அந்த ஆசிரியர் பணியை சிறந்ததையா ஆசிரியர் தினமும் சிறந்தன்னு சொல்றேங்கய்யா.
ஆனால் டியூஷன் வர பையனுக்கு ஒரு மாதிரி படிப்பு, டியூஷன் வராத பையனுக்கு ஒரு மாதிரி படிப்பு, மாச சம்பளம், அதுக்கு பிறகு பென்ஷன். இந்த வாத்தியாருங்களுக்கு சம்பளம் கொடுத்து கொடுத்தே இந்த அரசாங்கம் ஓட்டையாகி கிடக்குதுங்க ஐயா.
இதுல இருந்து என்ன தெரியுது? அரசாங்கம் ஒண்ணும் ஓட்டை ஆகலைங்கய்யா. நல்ல அறிவு இருக்குதோ அதுக்கு தான் முக்கியத்துவம் தருது. தேவையில்லாததுக்கெல்லாம் அரசாங்கம் முக்கியத்துவம் கொடுக்காதுங்கய்யா. எது நாளைய சமுதாயம் எந்த இளைஞர் கையில இருக்குன்னா யார் காரணம்? ஒரு ஆசிரியர் உருவாக்குறதுனால தான்யா. அந்த ஆசிரியர் பணிதாயா சிறந்தது, ஆசிரியர் தினந்தாயா சிறந்தது.
தாஜ்மஹால் காதலின் சின்னமாக இருந்தாலும் அது ஒரு மனைவிக்காக கட்டப்பட்டது அப்படிங்கிறது தான் சார் உண்மை. என் தோற்றத்தை பார்த்துக்கோங்க சார். நல்லா பொட்டு வச்சுருக்கேன், பூ வச்சுருக்கேன், தாலி போட்டிருக்கேன், மெட்டி போட்டிருக்கேன். இப்படி வெளிப்புறமாக இருந்து பார்த்துக்கும் போது நான் எந்த மதத்தை சார்ந்த பொண்ணுன்னு சார் நீங்கள் சொல்வீங்க?
நிச்சயமா நீங்க இந்து மதம் இல்லை.
நான் ஒரு கிறிஸ்டியன் பொண்ணு சார். என்னோட காதலிச்ச கணவன் ஒரு இந்து பையன் சார். சார், நான் காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கும் போது 12ஆம் வகுப்பு கூட முழுமையாக முடிக்காதது சார். என்னை கொண்டு போய் கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேரில் சேர்த்தார் சார். .NET, office management இப்படி பல கம்ப்யூட்டர் துறைகளை நான் படிக்க வச்சு 12ஆம் வகுப்பு கூட முழுமையாக முடிக்காத என்ன ஒரு கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் மாணவியாக நிறுத்தியிருக்கிறேன் என்றா அதுக்கு காரணம் அந்த திருமண தினம் தானே சார். அதனால தான் சார் திருமண தினம் தான் இனிமையான தினம் நான் பேசுகிறேன் நான்.
சன் டிவியினுடைய arattai arangam சேலத்திலே நடைபெறுகிறது என்று கேள்விப்பட்டவுடன் இதிலே தான் உரையாற்ற வேண்டும் என்று, எதற்காக? தன்னுடைய பெற்ற 2 குழந்தைகள் மன வளர்ச்சி குன்றி உடல் வளர்ச்சி குன்றி வீட்டிலே நடக்க முடியாமல் நடைப்பிணமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த குழந்தைகளுக்கு உதவிக்கரம் யாராவது உதவிக்கரம் நீட்டுவார்கள், உதவி செய்வார்கள் என்ற நோக்கத்திலே தான் இந்த மேடையிலே உரையாற்ற வேண்டும் என்று அந்த தன்னுடைய பேரை இங்கே பதிவு செய்வதற்காக அந்த படிவத்தை வாங்கி அதை பூர்த்தி செய்து கொடுத்து விட்டு தன்னுடைய ஊருக்கு சென்றார். கும்பகோணத்தைச் சேர்ந்த குப்பாம்பட்டி என்ற ஊரைச் சேர்ந்த வனராஜன் என்பவர். ஆனால் அந்த வனராஜனை இடையிலே இந்த நிகழ்ச்சி நடப்பதற்கு முன்பே யமரம் மகராஜன் அழைத்து சென்று விட்டார். யம மகராஜன் அழைத்து சென்ற காரணத்தால் வனராஜன் மறைந்து விட்டார். தன்னுடைய குழந்தைகளை காப்பாற்ற இயலவில்லை, யாராவது உதவிக்கரம் நீட்ட மாட்டார்களா என்று அவருடைய மனைவி இரண்டு குழந்தைகளை காப்பாற்ற வேண்டும் என்ற இயலாத நிலையிலே இங்கே வந்திருக்கின்றார். அப்படியே அப்படியே வச்சு கையில் வச்சு வாங்க, பரவாயில்ல. ஒரு வனராஜனுடைய மனைவி செல்வி என்ற இந்த பெண் பாருங்க, அந்த வனராஜனுக்கு ரெண்டு குழந்தை ஊனமுற்ற நிலையில படுத்த படுக்கையில இருக்கு. இன்னொரு குழந்தை கை குழந்தை. அவர் வனராஜன் இங்கே உரையாற்ற வேண்டும் என்று ஆசைப்பட்டார், அதுவும் நடக்கவில்லை. இந்த குழந்தைகளுக்கு ஏதாவது நிதி திரட்ட வேண்டும் என்று ஆசைப்பட்டார், அதுவும் நடக்கவில்லை. ஆனால் அவருடைய எண்ணப்படி அவர் உரையாற்ற முடியாவிட்டாலும் அவருடைய மனைவி இங்கே கண்ணீரும் கம்பளையுமாக நிற்கின்றார். இந்த பெண்ணின் கண்ணீரை துடைக்க வேண்டும், இந்த குழந்தைகளுடைய வாழ்க்கையிலே ஒரு ஒளி விளக்கேற்ற வேண்டும் என்று இந்த கோரிக்கையை இந்த சன் டிவியினுடைய அரட்டை அரங்கத்தை பார்க்கக்கூடிய அத்தனை நெஞ்சங்களுக்கும் நாங்கள் வைக்கின்றோம். வனராஜனுடைய குழந்தைகளுக்கும் அவருடைய கணவனை இழந்து வாடும் இந்த செல்வியின் குடும்பத்துக்கும் ஈழத் தமிழராகிய இலங்கை தமிழராகிய லோகராஜா அவர்கள் 10,000 ரூபாயை 10,000 தருகிறார் இந்த இலங்கை தமிழர். இவர் செல்வராஜ் இந்த குழந்தைகளுடைய உதவிக்காக 2,500 ரூபாயை அவர்களுக்கு இந்த காசோலையை அளிக்கின்றார். அம்மாப்பேட்டையை சார்ந்த பூபதி சிவா 5,000 ரூபாயை இந்த இளைஞர் சிங்கங்கள் வழங்குகின்றன.
நாம் என்னமோ பொதுவாக நினைக்கிறோம் ஏதோ ஆண் பெண் இருபாலார் தான் இருக்காங்கன்னு. இன்னைக்கு இருக்கிற மக்கள் எத்தனை வகையில் இருக்காங்க தெரியுங்களா? அறிவு, பேரறிவு, நுண்ணறிவு, மெய்யறிவு, அறிவில் சிறந்தவன், அறிவில் தேர்ச்சி பெற்றவன், அறிவில் வளர்ச்சியுடையவன், சித்தர்கள், ஞானிகள், யோகிகள், மடாதிபதிகள், முனிஞான வீரர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்கள், நல்லவன், கெட்டவன், அயோக்கி பையன், பஞ்சமா பாதகம், துரோக செயல் பண்றவன், மதுப்பித்தன், மாதுப்பித்தன், சூதுப்பித்தன், கொலை, களவு, கல், காமம், பொய் பேசுறவன், அம்மா அப்பாவை அனாதிலத்தில் விடுறவன், அம்மா அப்பாவை அம்போன்னு விட்டுட்டு போறவன், பொண்டாட்டி பேச்சு கேட்டு அவ பின்னாடியே போறவன், சாமியே கும்பிடாதவன், கொண சிரிப்பு சிரிக்கிறவன், அல்லப்பாரு பார்க்குறவன், மேலே பார்க்குறவன், கீழே பார்க்குறவன், தரித்திரம் பிடிச்சவன், நெகம் வெட்டாதவன், பீடை பிடிச்சவன், தெல்லவாரி தெருப்பொறிக்கு மொல்ல மாதிரி முடிச்சவைக்கு உருட்டு பெரட்டு திருட்டு.
உத்தமி பெண், பத்தினி பெண், குலமகள், குடும்பஸ்திரீ, ஒழுக்கமுடைய பெண்கள், நல்ல பெண்கள், குடும்ப பாங்கான பெண்கள், சாதனை புரியிருக்கின்ற சான்றோர்களுடைய புதல்விகள், பாரதி கண்ட புதுமை பெண்கள் மற்றும் ஓடுகாலி, மலடி, மூதேவி, அடங்காப்பிடாரி, வாயாடி, வெறிஞ்சிருக்கு. இன்னொரு 60 பேர் இருக்காங்க. அதை சொன்னா காதெல்லாம் ரொம்ப வலிச்சிருங்க, அப்படி இருக்காங்க. ஆனால் ஐயா அவர்களே, இத்தனை வகையான மனிதர்கள் இருக்கிற இந்த சமுதாயத்தில் அந்த மக்களெல்லாம் ஒவ்வொரு நாளும் இனிமையான நாளுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் என் மனைவிங்க இன்னைக்கு காலையில், நேற்றுக்கு காலையில் என்னை கூப்பிட்டா.
நான் கூட அடுக்குமொழி பேசி பார்த்திருக்கிறேன், நீ அடுக்கிக்கிட்டே போற மொழி இன்னைக்கு தான் அடுக்கிற.
ஆமாம் ஆமாம், வாழ்த்துக்கள் ஐயா. நேற்று காலையில் மனைவி என்னை கூப்பிட்டா, மாமா இங்கே வாங்க, பைப்பில் தண்ணி வந்து 4 நாள் ஆச்சுன்னா. அதுக்கு நான் என்னம்மா செய்யணும்னு. மாமா அந்த பெரிய குழாய் உடஞ்சி போச்சாமா, அதனால் அரசாங்க லாரியில் தண்ணி கொண்டு வந்து விடுறாங்க, போய் பிடிச்சிட்டு வாங்கன்னா. நானும் மனைவி சொன்னான்னு ஒரு குடத்தை கொண்டு போய் எம்டி குடத்தோடு நின்றுட்டு இருந்தேன். நல்ல தண்ணி லாரி வந்து அப்படி திரும்பி நின்று பைப்பை ஓப்பன் பண்ணி விட்டான் பாருங்க. ஒரே ஆம்பளை பொம்பளை கூட்டம் முட்டி மோதி பிடிக்கிறாங்க. நானும் என் மனைவி சொன்னாங்கிற நம்பிக்கையில உள்ள நுழைஞ்சு பிடிச்சனுங்க ஐயா. வெளியே வர்றேன், என் குடத்தையும் காணும், என் இடுப்பு வேட்டியும் காணும். பேந்த பேந்த முடிச்சுட்டு போய் என் மனைவி முன்னாடி நின்ன. என் மனைவி சனியனை நீ எல்லாம் எனக்கு வந்து வாழ்க்கப்பட்டு தொலைஞ்சன்னு அப்படி புடவை எடுத்து இடுப்புல சொருவின என் மனைவி அந்த நல்ல தண்ணி லாரி நோக்கி ஓடுனாங்க. என்ன குடம் கூட இல்லாம ஓடுறாளேன்னு நானும் பின்னாடியே ஓடினேன். போன வேகத்துல மனைவி என்ன செஞ்சா தெரியுங்களா? மழை மழை மழைன்னு அந்த நல்ல தண்ணி லாரி கூட்டத்துக்குள்ள நுழைஞ்சு 2 குடம் தண்ணீர் பரபரபரன்னு இது மாதிரி 6 வேட்டி உருவிட்டு வந்தாங்க. அப்படி உருவன வேட்டி 22 நீளம் போட்டு காஞ்சிட்டு இருங்க பாருங்க. என் மனைவிக்கு 2 குடம் தண்ணீர் இனிமையான நாள், எனக்கு 22 வேட்டி கிடைச்சதுங்க. அதைத்தானுங்க நான் இனிமையான நாளுன்னு சொல்றேன் ஐயா அவர்களே. ஆனா பாருங்க, என் மனைவி என்னை பார்த்து ஒரு பாட்டு பாடுவா. ஆடியில சேதி சொல்லி ஆவணியில் தேதி வச்சு சேதி சொன்ன மன்னவருதான், இப்படியே பாடிட்டு கடைசியில் ஒரு வரி சொல்லுவா, ராசாவே நீ வேணும் 7 7 ஜென்மந்தானா. முந்தா நாள் கோயிலுக்கு கூட்டிட்டு போனுங்க. அர்ச்சகர் திருநீர் சந்தனம் குங்குமம் கொடுத்தார். நான் அழகா எடுத்து நெத்தியில பூசிட்டேன். என் மனைவி திருநீரை மட்டும் பூசினவா குங்குமத்தை எடுத்து இந்த தங்கத்தாலான ஆம்பளை கட்டியிருக்கான் பார் தாலி, அதில் வச்சு அமுக்குற ஐயா. நான் எதுக்குன்னு கேட்டேன். என் மனைவி சொன்னா, இற்றைக்கும் 7 7 பிறவிக்கும் இந்த இளிச்சவாயனே புருஷனா வரணுங்கிறக்கா. ராசாவே நீ வேணும் 7 7 ஜென்மந்தான். ஆனா இன்னைக்கு செய்யற ரூட்டி கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. ஒரு மனிதன் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு ஒரு செய்தி சொல்றேன் பாருங்க. ஜேபி சந்திரபாபுன்னு ஒரு நடிகருங்க. ஜேபி சந்திரபாபு என்ற நடிகருக்கு காலையில கல்யாணம், இரவு 9 மணிக்கு அந்த புது பெண் வெள்ளிச்சம்புல வெது வெது வெதுன்னு பசும்பால் கொண்டு போய் அப்படியே அத்தான் என்று கொடுக்க வேண்டியவ அண்ணான்னு கூப்பிட்டாங்க. ஜேபி சந்திரபாபு கேட்டான், என்னம்மா முதல் இரவுல கட்டின புருஷனை அண்ணான்னு கூப்பிடுறியான்னு கேட்டபோது அந்த பெண் சொன்னா, நான் 5 வருடமாக ஒரு வாலிபனை காதலிச்சேன், மனசார விரும்பினேன், எங்க அப்பா பிரிச்சு பெரிய நடிகர்னு உன் தலையில கட்டிட்டாருன்னு சொன்ன போது சந்திரபாபு அந்த கைப்படாத ரோஜாவை அந்த பெண் யாரை விரும்பினாலோ அந்த காதலனிடமே ஒப்படைச்சிட்டு வந்தார்.
பாட்டு பண்ணவர்.
அவங்க அப்பா சொன்னார், கேட்டாரு, மகனே சந்திரபாபு, டே நீ மிகப்பெரிய நடிகர்ரா, ஆனா எல்லாத்தையும் தானம் கொடுக்கலாம், ஆனா மனைவியே தானம் கொடுக்குறியாடா அப்படின்னு சொன்ன பொழுது தந்தை முன்னாடி என்ன பாடினார் தெரியுங்களா? அன்னையின் கையில் ஆடுவதின்பம், கண்ணியின் மடியில் சாய்வதில் இன்பம், தன்னை உணர்ந்தால் உண்மையில் இன்பம், தன்னலம் மறந்தால் பெரும் பேரின்பம், பெரும் பேரின்பம். அவர் தான் சொல்லுவார், ஒவ்வொரு நாளும் இது மாதிரி மனிதன் நடந்து கொண்டா தினமும் இனிமையான நாளுன்னு சொன்னார். ஆனால் ஐயா அவர்களே, ஒரு புதுமையான செய்தியை சொல்றேன். என்னுடைய திருமணம் எப்படி நடந்தது தெரியுங்களா? உலகத்திலேயே ஒரு சிறந்த திருமணங்க. ஒரு திருமணத்துக்கு மொய் வைக்க போனேன். ஆனா ஒரு உண்மையான ஒரு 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 புது ட்ரெஸ் கூட இல்லை, அழுக்கு வேட்டி அழுக்கு சட்டை தான். அதோடு போன போது அந்த மாப்பிள்ளை அந்த இரவோடு இரவு அவன் ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஓடிட்டான். ஆனால் காலையில் அந்த பெண் மணப்பெண் கண் கலங்கி நின்னா. அவங்க அப்பா கிட்ட போய் நான் கேட்டேன், நான் திருமணம் செஞ்சுக்கிறேன்னு. அப்படி புதுமையான திருமணம் செஞ்சவன் தான் இந்த வானொலி தங்கவேல். அந்த இரவுங்க முதல் இரவு என் மனைவி அப்படியே அந்த முதல் இரவுல அழுதுகிட்டு இருந்தா. நான் என்ன பாடணும் தெரியுங்களா? ஆகாய வீதியில் அழகான வெண்ணிலா அலங்கார தாரகையோடு அசைந்தூஞ்சல்லாடுதே, ஆனந்தம் தேடுதே, ஆ ஓ என்று அந்த இரவு முதல் ஐயா அவர்களே இன்று இருக்கக்கூடிய இந்த இரவு வரையிலும் ஒவ்வொரு நாளும் என் மனைவியோட இனிமையான நாளாக தான் நான் கொண்டாடிட்டு வர்றேன்.
வாழ்க.
ஆனா ஐயா, ஒரு புதுமையான செய்தியை இந்த சேலம் வாழ் மக்களுக்கு சொல்லி நான் விடைபெறேன். பாருங்க, உலகத்திலேயே உயர்ந்த நதியான நயாகரா நதி அமெரிக்காவில் இருக்கு. ஆனா அந்த என்ட்ரன்ஸ் நுழைவாசல்ல உலகமெங்கும் இருக்கக்கூடிய 3339 மொழியில் எழுதல, தமிழ் மொழியில தான் அந்த நயாகரா நதியினுடைய என்ட்ரன்ஸ் நுழைவாசல்ல அழகா ஒரு கல்வெட்டுல வருக வணக்கம்னு எழுதியிருக்கான். ஏன் தெரியுங்களா? இங்கிருந்து தமிழ்நாட்டு அறிஞர் ஒருத்தர் அங்க போனார், வெள்ளக்காரர் ஒருத்தர் அங்க நின்னார். ஐயா இங்க வாங்க, உலகத்திலேயே உயர்ந்த நதியான நயாகரா நதிக்கு முன்னாடி உங்கள் எழுத்தில் 26 ஆங்கில எழுத்துல வெல்கம்னு எழுதியிருக்கலாம், ஏன் எங்க தமிழ் மொழியில வருக வணக்கம்னு எழுதியிருக்கீங்கன்னு சொன்ன போது அந்த வெள்ளக்காரர் சொன்னார், ஐயா தமிழறிஞரே, உலகத்திலேயே உயர்ந்த நதியான நயாகரா நதி எங்கள் நாட்டிலே உள்ளது, உலகத்திலேயே உயர்ந்த மொழியான தமிழ் மொழி உங்கள் நாட்டிலே உள்ளது, உயர்ந்த நதியும் உயர்ந்த மொழியும் ஒன்றாக இணையட்டும் என்பதற்காக வருக வணக்கம் எழுதியிருக்காங்கன்னாங்க. அப்படிப்பட்ட உலகமெங்கும் இருக்கக்கூடிய தமிழ் நெஞ்சங்கள், தமிழ் சான்றோர்கள், அந்த தமிழ் தாங்கிய நெஞ்சங்கள் மற்றும் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை மக்களும் ஆணும் பெண்ணும் எல்லோரும் பல்லாண்டு வாழட்டும் என்று சொல்லி வானிதழ், ஒன்சங்காந்தன், ஆம்பல், அனிச்சம், தன்கைய குவளை, குறிஞ்சி, வெட்சி, செங்கோடு வேரி, தேமா, மணிச்சிகை, உருதுநாறு, அவிழ்கொத்து, உந்துள், கூவிலம், எரிபுரை எருளம், சுள்ளி, கூவிரம், வடவனம், வாகை, வான்பூங்குடசம், எருவை, செருவிலை, மணிப்பூங்கருவிலை, பைனி, வாணி, பல்லினர் குரவம், பசும்படி, வகுலம், பல்லினர் காயா, விரிமலர் ஆவிரை, வேரல், சூரல், குறுகி புலை, குறுநறுங்கண்ணி, குறுகிலை, மருதம், விரிப்பூங்கோங்கம், போங்கம், திலகம், தேங்கமிழ் பாதிரி, செருந்தி, அதிரல், பெருந்தன் செண்பகம், கரந்தை, குளவி, கடிக்கமல் களிமா, தில்லை, பாலை, கல்லுவர் முல்லை, புள்ளை, பிடவம், சிறுமாரோடம், வாழை, வள்ளி, நீள்நல்லைதல், தாளை, தளவம், முள்தாட்டாமரை, ஞாழல், மவ்வல், நருந்தன் கோகிடி, சேடல், செம்மல், சிறு செங்குருளி, கோடல், கைதை, கொங்குமுதிர் நறுவாலை, காஞ்சி, மணிக்குலைக்கல் நெய்தர், பாங்கர், மராம், பல்பூம், பிண்டி, வஞ்சி, பித்திகம், சிந்துவாரம், தும்பை, துளாகை, சுடற்பூந்தோன்றி, நந்தி, நரவம், நறும்புன்னகம், பாரம், வீரம், பைங்குறுங்கத்தி, ஆரம், கால்வை, கடியிரும்புன்னை, நரந்தம், நாகம், நல்லூர் நாரி, மாயிருங்குருந்தும் வேங்கையும். இந்த 99 மலர்களோடு என் உள்ளத்திலே இருந்து எழக்கூடிய அன்பு என்ற அந்த பூவையும் சேர்த்து 100 பூக்களோடு இந்த அரட்டை அரங்க ரசிகர்களும் உலகெங்கும் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் பல்லாண்டு வாழட்டும் என்று சொல்லி எனது பணிவான கனிவான வணக்க மலர்களை காணிக்கை மலர்களாக்கி சமர்ப்பித்து நீங்கள் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த அறிவின் பெட்டகம், அறிவின் களஞ்சியம், அறிவுக்கோர் துருவ நட்சத்திரம், அறிவுக்கோர் உலக கஜானாவின் அணைக்கட்டு பல்லாண்டு வாழட்டும் என்று சொல்லி என்னை எதிர்த்து பேசினாலும் இந்த பெண்ணுக்கு சில நாட்களில் திருமணம் ஆகட்டும் என்று வாழ்த்து.